JSAM Ministries வழங்கும் வேதமும் குறளும். இன்றைய குறள்: பயன்தூக்கார் செய்த உதவி நயன்தூக்கின் நன்மை கடலின் பெரிது. பொருள்: என்ன பயன் கிடைக்கும் என்று எண்ணி பார்க்காமலே அன்பின் காரணமாக ஒருவர் செய்த உதவியின் சிறப்பு கடலை விட பெரியது. வேதவசனம் சொல்லுகிறது, இயேசு தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். இன்னுமாய் கர்த்தர் சொல்லுகிறார், அனுக்கிரக காலத்திலே நான் உமக்கு செவி கொடுத்து இரட்சணிய நாளிலே உமக்கு உதவி செய்தேன். திருவசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது, அந்தபடியே ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது இன்னதென்று அறியாமல் இருக்கிறபடியால் ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார். எதிர்பார்த்து உதவும் இவ்வுலகில் எதையும் எதிர்பாராமல் உதவுபவர் இறைவன் மாத்திரமே. இம்மட்டும் உதவின எபனேசர் இனியும் நம்மை கைவிட மாட்டார். ஜெபம். இரக்கமுள்ள பிதாவே, எந்தவித எதிர்பார்ப்பும் இன்றி நீர் எங்களுக்கு செய்து வருகின்ற உம்முடைய உதவிகளுக்காக உமக்கு நன்றி. அதுபோலவே நாங்களும் எந்தவித எதிர்பார்ப்பும் இன்றி மற்றவர்களுக்கு உதவி செய்து உம்முடைய அன்பை வெளிப்படுத்த எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.